ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்களாம் பஸ்ஸில் வந்து தொங்கிட்டு போகாதீங்க. இந்த பஸ்ஸில் கவர்மெண்ட் பஸ் போ போயிட்டுருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா T N sixty three N one six seven சிக்ஸுங்க. இது வந்து துவங்கல் மானாமதுரை ரூட்டில் போயிட்டுருக்க பஸ்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் பசங்களாம் தொங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி போகிறப்போ சைடில் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சைடில் வர பைக் அங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு டேமேஜாக. அங்கே போகலாம், அங்கே போகலாம். இங்கே ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், சைடில் போஸ் எல்லாம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. சின்ன கை தவறி விழுந்தா கூட கண்டக்டர் டிரைவருக்கும் பிரச்சனை. பஸ்ஸில் அவ்வளோ பேர் அங்கே போகணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கு இதாகும். போஸ் கொடுக்குறாங்க பாய்ஸ். பஸ் ஒரு சைடில் கட்டே இறங்கி இருக்கு மக்களே. ம் எவ்வளோ பேர்? பேருந்தில் நோட்டீஸ் சுவரொட்டி ஒட்டுவது சட்டப்படி குற்றமாகும். மீறுவோர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸை வந்து எடுக்கிறாங்க. மறுபடியும் எப்படி தொங்குவாங்கன்னு பார்த்துக்குங்க. என்னடா இது, ஏதோ அரக்கால் பேண்ட் போ அரக்கால் பேண்ட்டு பாத்ரூம் செருப்பு.
அவன் ஃபேண்ட்டை பாரேன், ஸ்கூலுக்கு போகிற மாதிரியா போகிறாங்க.
பாருங்க மக்களே, ஸ்கூல் போகிற மாதிரியா இருக்காங்க. அரக்கால் பேண்ட்டு பாத்ரூம் செப்பலு அப்படின்னு சொல்லி இதாக இருக்காங்க.
என்னையா ட்ரௌசர் இது?
எட்டி எட்டி பார்க்குறாங்க. கால் வந்து தரையில் உரசுற அளவுக்கு போகுதுங்க. பஸ்ஸில் ஆல்ரெடி ரைட் லெஃப்ட் சைடில் கட்டு வீக்காக இருக்கும் போல இருக்கு. பஸ்ஸே ஒரு சைடு லைட்டாக ரைட் லெஃப்ட் சைடில் சரிஞ்ச மாதிரி தான் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சில ஸ்கூல் பசங்க இவங்கெல்லாம் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படும். போகலாம். பேரண்ட்ஸ் எல்லாருமே பசங்களை வந்து இந்த மாதிரி அலௌடு வந்து பண்ணாதீங்க. இதில் வந்து இது பண்ணுற மாதிரி பஸ்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை.